தவம் இருத்தல் அப்படிங்கிறது தான் வந்து உயர்ந்த செயல். அந்த உயர்ந்த செயலை மனுஸ்மிருதி யாருக்கு கொடுத்திருந்ததுன்னா சூத்திரர்கள். அவர்களுக்கு விதிக்கப்பட்ட தர்மம் என்னன்னா,
இந்த பஞ்சவர்ண சொல்லக்கூடியவர்கள் வந்து இது சேருவாங்களா இல்ல அவங்களும் சூத்திரர்களோட வருவாங்களா?
<laughs> நீங்க மேல் வர்ணங்கள்லாம் உடையும் போது என்ன ஆயிடுச்சுன்னா, சிலர் வந்து அது கீழே வந்தாங்க. சத்திரியர்களா இருக்கக்கூடியவங்க, வைசியர்களா இருக்கக்கூடியவங்க அப்படி கீழே வராங்க. ஜாதிகளா உடையுது. இப்ப ஜாதிகளா உடையும் போது வந்து
யார் யாருக்கு என்னென்ன விதிக்கப்பட்டதோ அதை மட்டும்தான் செய்யணும். மீறி வேற யாராவது செஞ்சாங்கன்னா சத்திரியருக்கு மீறி ஒரு சூத்திரன் வந்து இருக்கக்கூடாது. அப்படி வளர்ந்தாலுமே அது வந்து அங்கேயே நசுக்கப்படும். Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
Welcome to reservation series. Reservation அப்படிங்கிறது இந்தியாவில் 200 ஆண்டுகால போராட்டம். அதாவது ரிசர்வேஷன் எதுக்காக, யாருக்காக, எப்படி வந்தது, இந்த மாதிரியான கேள்விகளுக்கு இந்த சீரியஸ் வந்து உங்களுக்கு பதில் சொல்லும். முதல்ல நம்ம கேள்விக்குள்ள போகலாம். இந்த இடஒதுக்கீடு அப்படின்னா என்ன, அது எப்ப ஆரம்பிச்சது?
இது வந்து ரிசர்வேஷன் யாருக்கு அப்படின்னா, யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ, குறிப்பாக ஒரு வரியில சொல்லணும்னா ஜாதி ஒடுக்குமுறைகளால் வரலாற்று ரீதியாக யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு தான் இடஒதுக்கீடு ரிசர்வேஷன். இது இந்தியாவை பொறுத்தளவு. இப்போ இது எங்கேருந்து ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிடணும்னா, நம்ம இந்திய வரலாற்றுடைய தொடக்கத்திலிருந்து போகணும். நம்ம இந்திய வரலாற்றின் தொடக்கமாக நமக்கு எது சொல்லப்படுகிறது, இந்திய மக்களுக்கு எது சொல்லப்படுகிறது அப்படின்னா வேத காலம், புராணங்கள், இதிகாசங்கள், அதில் வர்ற கதைகள் இல்லையா? அதுதான் வந்து மக்களுடைய பண்புகளை, பயன்படுத்துகிற சட்டங்களை, மக்களுடைய பழக்க வழக்கங்களை, சமூக உறவுகளை தீர்மானிக்கக்கூடிய விஷயமாக வேதகால இலக்கியங்களும் வேதகால நடைமுறைகளும் தான் இருந்ததாக சொல்லப்பட்டது. சில வருடங்களுக்கு முன்பு வரை வேதகாலத்தில் இருந்த அந்த டெக்ஸ்டுகள் இருக்கு இல்லையா, மனுஸ்மிருதி, அவை எல்லாமும் சட்டங்களாக இருந்தன. இப்போ நீங்கள் வேத காலத்துக்கு போனீங்கன்னா இந்த சமூகம் 4 பிரிவுகளாக, இந்திய சமூகம், இந்து சமூகம் 4 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருந்துச்சு.
ஸோ
பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர். பிராமணர்னா நெத்தியிலிருந்து அல்லது தலையிலிருந்து பிறந்தவங்க, சத்திரியர்னா தோலிலிருந்து பிறந்தவங்க, வைசியர்னா இடையிலிருந்து பிறந்தவங்க, சூத்திரர்னா காலிலிருந்து பிறந்தவங்க.
தொடை.
இதுதான் வந்து வேதம் சொல்றது. மனுஸ்மிருதியில உள்ள ஸ்லோகங்கள்லாம் இதை சொல்லுது. 3 யுகங்களாக மனுஸ்மிருதி காலங்களை பிரிக்குது. திரேதாயுகம், கலியுகம், இன்னொரு யுகம் அப்படின்னு சில யுகங்களாக பிரிக்குது. அந்த யுகங்கள்ல மக்கள் எப்படி இருப்பாங்க, அவங்க என்ன வேலை செய்யணும், அவங்களுக்கு என்ன கடமைகள், அவங்களுக்கு என்ன உரிமைகள் அப்படிங்கிறதை வந்து மனுஸ்மிருதி சொல்லுது. அப்போ அதுல இந்த பிராமணர்கள்னு சொல்றோம் இல்லையா, அவர்களுக்கு வந்து தவம் செய்தல், யக்ஞம் செய்தல், அதுதான் அவங்களுக்கு விதிக்கப்பட்ட தர்மம், அவங்களுடைய கடமை. இதை மற்ற ஜாதியினர் செய்ய முடியாது. மற்ற ஜாதியினர்ல மற்ற வர்ணத்தார் செய்ய முடியாது. பிராமணருங்கும் போது அது வர்ணம், சத்திரியருங்கும் போது அது ஒரு வர்ணம். வர்ணாசிரமம், 4 வர்ணங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வர்ணம், அதைத்தான் வர்ணாசிரமம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு வந்து நம்ம தவம் இருக்கிறது வந்து கிண்டல் பண்றோம். தவம்ல வந்து உங்களுக்கு வந்து ஒன்றும் கிடையாது, அது வந்து ஒரு போலி அப்படின்னு நிறைய பேர் கிண்டல் பண்றாங்க. அதை வந்து சயின்டிஃபிக்கா இல்லைன்னு வேற சொல்றாங்க. அப்படிலாம் யாரும் இருக்க முடியாது அப்படின்லாம். ஆனா பழைய காலத்துக்கு நீங்க போனீங்கன்னா தவம் இருப்பதுங்கிறது தான் உயர்ந்த செயல். அது வந்து உங்களுக்கு அதுதான் அன்னைக்குடைய அறிவா இருந்தது, உயர்ந்தபட்ச அறிவா இருந்தது. அது சில வித கண்ட்ரோல்களை கொடுத்தது. இன்னைக்கு வந்து நம்ம மந்திரம் சொல்றது இருக்கு இல்லையா, ஜோசியம் சொல்றது இருக்கு இல்லையா, நம்ம இன்னைக்கு கிண்டல் பண்றோம், அதான் அறிவியல் கிடையாதுன்னு கிண்டல் பண்றோம். ஆனா அறிவியல் வளராத அந்த பழங்காலத்துல சோசியக்காரங்க தான் வந்து மழையை கண்டுபிடிச்சாங்க. எப்போ பெய்யும், ஒரு சில கணிப்புகள் அங்க இருந்து தான் நம்ம இங்க வளர்ந்தோம். அங்க இருந்து தான் அது ஒரு குத்து மதிப்பா சொல்ற கணக்கை வச்சு தான் நம்ம இங்க வந்து வளர்ந்து இன்னைக்கு அறிவியல் ரீதியா மழை எப்போ பெய்யும், வெயில் எப்போ அடிக்கும்னு கண்டுபிடிக்கிறோம். அது மாதிரி பழைய காலத்துல, பண்டைய காலத்துல தவம் இருத்தல் அப்படிங்கிறது தான் வந்து உயர்ந்த செயல். அந்த உயர்ந்த செயலை மனுஸ்மிருதி யாருக்கு கொடுத்திருந்ததுன்னா பிராமணர்களுக்கு. அப்ப அதுக்கு கீழே படி படியா வருது. அப்போ வந்து சத்திரியர்கள் வந்து நாட்டை காக்கணும், வீரமான செயல்களை செய்யணும், போர் புரியணும் அப்படிங்கிற ஒரு தர்மம் அவங்களுக்கு. வைசியர்களுக்கு என்ன ரோல்னா வணிகம் பண்றது. இதுதான் வந்து மனுஸ்மிருதி சொல்லக்கூடியது. இப்படித்தான் சமூகம் ரொம்ப நாள் இருந்தது. அதுக்கப்புறம் கடைசியா ஒரு வர்ணம் இருக்கு பாருங்க, சூத்திரர்கள். அவங்களுடைய வேலை, அவர்களுக்கு விதிக்கப்பட்ட தர்மம் என்னன்னா, தனக்கு மேல இருக்கிறாங்கல்ல 3 வர்ணத்தார், இந்த 3 வர்ணத்தாருடைய தேவைகளை, அவர்களுடைய சேவைகளை, அவர்களுக்கு என்னென்னலாம் தேவைப்படுதோ அந்த தேவைகளை பூர்த்தி செய்யணும். அதற்கு பேரு சேவை. பிராமணர் வீட்டுல வந்து ஒரு கக்கூஸ் அடப்பு இருக்குதுன்னா அதை வந்து இந்த சூத்திரர் எடுக்கணும்.
அந்த பஞ்சவர்ண சொல்லக்கூடியவர்கள் வந்து இதை சேர்வாங்களா, இல்ல அவங்களும் சூத்திரர்களோட வருவாங்களா?
<laughs> சூத்திரர்களோட தான். ஆனா பிற்காலத்துல வந்து அது இப்ப தீண்டாமை வந்துட்டு அது வந்து இந்த சூத்திரர்களுக்கும் கீழே ஒரு ஜாதி அப்படின்னு வந்து தான் பஞ்சமர்னு வந்தது. இன்னைக்கு இருக்கிற நம்ம வந்து பஞ்சமரை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, இன்னைக்கு இருக்கிற எஸ்சி காஸ்ட் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
அப்போ 4 வர்ணத்தார் தான், அதுல பஞ்சமர் கிடையாது.
4 வர்ணத்தார், அஞ்சாவது ஒன்றும் கிடையாது. அது பிற்காலத்துல ஒரு தோன்றின சமூக பிரிவினை காரணமாக வந்ததுதான். நீங்க வந்து மேல் வர்ணங்கள் உடைஞ்சது. நீங்க மேல் வர்ணங்கள்லாம் உடையும் போது என்ன ஆயிடுச்சுன்னா, சிலர் வந்து அது கீழே வந்தாங்க, சத்திரியர்களா இருக்கக்கூடியவங்க, வைசியர்களா இருக்கக்கூடியவங்க அப்படி கீழே வராங்க, ஜாதிகளா உடையுது. இப்போ ஜாதிகளா உடையும் போது வந்து இந்த முறைகளை எதிர்க்கிறாங்க சிலர். அப்போ அதுல வந்து உன்னை வந்து நீ எதிர்க்கிறியா, அப்போ உன்னை ரொம்ப தள்ளி வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு பிரிவு வருது. அது பஞ்சமர்.
அப்ப இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, வர்ணங்கள் உடைந்து ஜாதிகள் பிறக்குது.
மாறுது. அப்போ இந்த முறை இருக்கு இல்லையா, எப்பவுமே ஒரு சோசியல் ஸ்ட்ரக்சர் வந்து அப்படியே நிலைச்சிருக்காதுங்க. என்ன பொருளாதார உற்பத்தி முறை, என்ன பொருள் உற்பத்தி முறை வந்து நாட்டில் நிலவுதோ அந்த பொருள் உற்பத்தி முறைக்கு ஏற்ற சோசியல் ஸ்ட்ரக்சர் தான் இருக்கும். அந்த மாதிரி தான் வந்து ஒரு சோசியல் ஸ்ட்ரக்சர் வந்து இந்திய சமூகத்தில் உருவாகி இருந்தது. அந்த சோசியல் ஸ்ட்ரக்சர் வந்து நான் சொன்ன மாதிரி இந்த வர்ண முறை, இதுல வந்து மேல் வர்ணத்தில் இருக்கிறவங்களுக்கு கூடுதல் உரிமைகளும் கூடுதல் நலன்களும் இருந்தது. கீழ் வர்ணத்தாரில் இருக்கிறவங்களுக்கு கூடுதலான தண்டனைகளும் கூடுதலான கடமைகளும் வேலைகளும் இருந்தது. அவங்க வந்து ரொம்ப ஒடுக்கப்பட்ட நிலைமையில இருந்தாங்க. இப்போ இந்த நிலை வந்து நீண்ட காலத்துக்கு இந்தியாவில் தொடர்ந்துச்சு. அப்போ ஒரு இடஒதுக்கீடு இருந்தது. இந்த தொடர்ந்துகிட்டே இருக்கும்போது ஒரு இடஒதுக்கீடு இருந்தது. என்ன இடஒதுக்கீடுனா, தவம் செய்வது யாருக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது?
பிராமணர்கள்.
ஒதுக்கப்பட்டிருந்தது இல்லையா? அது ஒரு இடஒதுக்கீடு. இந்த இடஒதுக்கீடு வந்து ரொம்ப நாளா இருக்குது. இந்த அப்படியே வந்துகிட்டே இருக்கு. இந்த இடஒதுக்கீடு காலங்காலமா காலங்காலமா டிராவல் பண்ணி வந்துகிட்டே இருந்தது.
அதாவது யார் யாருக்கு என்னென்ன விதிக்கப்பட்டதோ அதை மட்டும்தான் செய்யணும். மீறி வேற யாராவது செஞ்சாங்கன்னா அது மனுஸ்மிருதியில என்ன இருக்கோ அதுக்கான தண்டனை கொடுத்து அவங்க
தண்டனை உண்டு. இதற்கு வந்து நம்ம ரெண்டு உதாரணங்களை வந்து மகாபாரதத்திலிருந்து சொல்ல முடியும். ஒன்று வந்து சம்பூகன், இன்னொன்று வந்து ஏகலைவன்.
ஏகலைவன்.
ஏகலைவன் வந்து வேடுவர் இனத்தை சேர்ந்தவன்.
சரி
அவன் வந்து வில்வித்தை கத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாப்புல இல்லையா?
நினைக்கிறப்ப
அப்போ வந்து ஆனா அன்னை காலகட்டத்தில் வில்வித்தைங்கிறது போர் புரியும் கருவி, போர் புரியும் செயல், அந்த தர்மம்.
இவர் வந்து சூத்திரர் இனத்தை சேர்ந்தவர்,
இவர் சூத்திரர் இனத்தை சேர்ந்தவர். அப்ப அந்த போர் புரியும் தர்மம் யாருக்கு ஒதுக்கப்பட்டிருந்ததுன்னா சத்திரியர்களுக்கு.
சத்திரியர்.
சத்திரியர்களை மீறி வேற யாருக்கும் வந்து போர் புரிகிற வில்வித்தை கிடையாது. அந்த காலகட்டத்துல மகாபாரதத்துல வந்து பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் சண்டை வருது இல்லையா? இப்ப இதுல அர்ஜுனன் தான் வில்வித்தை வீரன். அர்ஜுனனுக்கு வந்து வில்வித்தை யாரு சொல்லிக் கொடுக்குறன்னா துரோணாச்சாரியார் சொல்லிக் கொடுக்குறாரு.
துரோணாச்சாரியர்.
இப்ப இதுல வந்து அர்ஜுனன் வந்து சத்திரியர் இனத்தை சேர்ந்தவர். இப்ப வில்வித்தை வந்து அவர் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. இப்ப இந்த ஏகலைவன் வில்வித்தை கத்துக்கணும்னு நினைக்கிறாப்புல. அந்த காலகட்டத்துல வந்து துரோணர் தான் பெரிய ஆசிரியர். அப்போ வந்து துரோணர்கிட்ட போய் அவர் கேட்கிறாரு.
துரோணர் வந்து மறுத்துடுறாரு, நீங்க வந்து சூத்திரர் இனத்தை சேர்ந்தவர், அதனால உங்களுக்கு சொல்லித்தர முடியாது அப்படின்னு சொல்லி அவர் மறுக்கிறாரு.
மறுத்துறாரு.
மறுத்ததுக்கு அப்புறம் சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி மானசீக குருவா துரோணாச்சாரியரை ஏத்துக்கிட்ட ஏகலைவன் என்ன பண்றாருன்னா, தூரமா நின்று துரோணாச்சாரியார் வந்து அர்ஜுனருக்கு சொல்லி கொடுக்கறத கத்துக்கிறாரு. கத்துக்கிட்டு அவர் வந்து வில்வித்தையில சிறந்து விளங்கிடுறாரு. அதை தன்னோட ஆசிரியரா அவர் மானசீகமா ஏத்துக்கிட்ட ஆசிரியர்கிட்ட காட்டவும் செய்யறாரு. இதை பார்த்த வந்து துரோணாச்சாரியர் வந்து, இவன் வந்து அர்ஜுனனுக்கே சவால் விடுற அளவுக்கு வளர்ந்துட்டானே, இது வந்து வர்ண தர்மத்துக்கு எதிரானது அப்படின்னு நினைச்சு, நீ வந்து என் ஆசிரியரா மானசீகமா ஏத்துக்கிட்ட இல்லையா, அப்ப நீ எனக்கு குரு தட்சணை கொடுக்கணும்ல, குரு தட்சணை கொடுக்காமே கத்துக்கிட்டியே, அப்ப எனக்கு குரு தட்சணை கொடுன்னு அவர் கேட்கிறாரு. கேட்ட உடனே ஏகலைவன் சொல்றாரு, நீங்க என்ன வேணாலும் கேளுங்க நான் தரேன் அப்படிங்கும் போது, உன்னோட கட்டை விரலை எனக்கு கட் பண்ணித்தா வெட்டித்தா அப்படின்னு சொல்லி துரோணாச்சாரியார் கேட்கிறாரு. உடனே கொஞ்சம் கூட யோசிக்காத ஏகலைவன் அதை வெட்டி கொடுத்துடுறாரு. நீங்க நல்லா யோசிச்சு பார்க்கணும், ஏன் அவர் கட்டை விரலை கேட்டாரு அப்படின்னா, கட்டை விரல் இருந்தாதான் அம்பை வந்து எய்த முடியும், கட்டவிரல் இல்லைன்னா எழுத முடியாது. அதனால சத்திரியருக்கு மீறி ஒரு சூத்திரன் வந்து இருக்கக்கூடாது, அப்படி வளர்ந்தாலுமே அது வந்து அங்கேயே நசுக்கப்படும் அப்படிங்கிறது தான் மாரல் ஆஃப் the story.
இப்போ நம்ம வந்து ஷார்ட்டாக வந்து அடுத்து சம்பூகனை பார்த்துருவோம். சம்பூகனும் இந்த மாதிரி சூத்திர இனத்தை சேர்ந்தவன். அவன் வந்து தவம் இருக்கணும்னு பிரியப்படுறான். காட்டில் தவம் இருக்கிறான். ஆனால் அந்த நாட்டில் வந்து ஒரு பிராமணர் தவம் இருக்கிற தொழிலையே கை வச்சிருப்பார் இல்லையா, அவர் வந்து சம்பூகன் வந்து தவம் இருக்கிறான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு பிடிக்கல. அப்போ வந்து ஒரு அந்த பிராமணருடைய பையன் வந்து ஒருத்தன் செத்துருதான். செத்த உடனே அந்த பிராமணர் வந்து ராமனுடைய அரண்மனைக்கு போய், டேய் ராமா அங்கே பாரு, நீ வந்து ஆட்சி புரிகிற, என்ன நீ ஆட்சி புரிகிற, நீ ஒரு காட்டில் வந்து சூத்திரன் ஒருத்தன் வந்து தவம் இருக்கிறான், நீ என்ன ஆட்சி புரிகிற, என்ன வர்ண தர்மத்தை நீ காப்பாத்துற, சூத்திரன் வந்து காட்டில் வந்து தவம் இருந்ததுனால என் மகன் செத்துட்டான், நீ போய் ஒழுங்கா பாரு அப்படின்னு சொல்றாப்புல.
சூத்திரன் போய் வந்து தவம் செய்யறான்.
உடனே இவன் போய் என்ன ஏதுன்னே கேட்கல ராமன், போய் அங்கே வந்து யாரு தவம் புரிகிற மாதிரி தென்படுறாங்களோ தலையை வெட்டிருந்தாப்புல,
ராமன் வந்து ஒரு நாட்டுக்கு ராஜா, எந்தவித விசாரணையுமே இல்லாம ஒரு பிராமணர் வந்து தன் மகன் இறந்துட்டதா சொல்லி கதறும் போது அங்கதான் அந்த பிராமணருக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாரு. ஒரு அரசரா கூட அவர் அங்க இல்லாம நேரா போய் சம்புகன் எங்க இருக்கா அப்படியோ அங்க போய் யாரெல்லாம் தவம் பண்றாங்களோ அவங்க தலையெல்லாம் வெட்டிடுறாரு விசாரணை இன்றி.
வெட்டிருந்தார். ஆமாம். இதுல முக்கியமானது என்னன்னா, சூத்திரன் என்பவன் தவம் இருக்கக்கூடாது. ஏனெனில் அந்த தவம் இருத்தல் என்ற அந்த தர்மம் பிராமணர்களுக்கு ஒதுக்கப்பட்டது. இதுதான் ஏகலைவன் கதையில வில்வித்தை என்பது சத்திரர்களுக்கு ஒதுக்கப்பட்ட தர்மம். அந்த தர்மத்தை சூத்திரனான ஏகலைவன் செய்யக்கூடாது. சம்பூகன் விஷயத்தில் தவம் என்பது பிராமணர்களுக்கு ஒதுக்கப்பட்டது. இந்த தவத்தை சூத்திரர்கள் செய்யக்கூடாது என்பதுதான். இந்த ரெண்டுக்காக தண்டிக்கப்படுறாங்க இல்லையா? அப்போ இதுல இருந்து நம்ம வந்து என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, இடஒதுக்கீடுங்கிறது வேத காலத்திலிருந்து பண்டைய இந்தியாவிலேயே ஆரம்பிச்சிருது. இன்னாருக்கு இன்னார் தான், இன்னாருக்கு இன்ன வேலை தான், இன்னாருக்கு இன்ன தர்மம் தான் என்ற இடஒதுக்கீடு அங்க ஆரம்பிச்சிருது. அங்க ஆரம்பிச்சு தான் டிராவல் ஆகுது. இந்த டிராவல் ஆகிற மற்ற அடுத்த பயணத்தை இன்னும் வர்ற வர்ற வீடியோக்கள்ல பார்ப்போம். இந்த இடஒதுக்கீடு வீடியோ பல சீரியஸாக பேச போகிறோம். 200 ஆண்டு கால போராட்டம் இருக்குது, 200 ஆண்டு கால சட்ட வரலாறு இருக்குது. இதையெல்லாம் தொடர்ந்து பல்வேறு வீடியோக்களில் பேசுவோம். தொடர்ந்து எங்களோடு பயணிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி.
நன்றி, வணக்கம். நீ பிறப்பினால் உயர்வு, அதனால் தவம் செய் அப்படின்னு சொல்லுது இல்லையா, அதற்கு ஆல்டர்னேட்டிவா திருவள்ளுவர் வந்து ஒரு இடஒதுக்கீடு முன்வைக்கிறார். அர்ச்சகரா இருக்கிறதுனாலே சிறப்பு கிடையாது, செய்யற தொழில சிறப்பு இல்ல, செய்யற தொழில எவ்வளவு எஃபிஷியன்டா சிறப்பா செய்யறீங்க அதுதான். அப்போ இப்படி சொன்னா இதற்கு வந்து ஒரு எதிர்ப்பு வரும்ல, வரும்.
நிச்சயமா வரும்ல.
யார்கிட்ட இருந்து வரும்?
சமூக நீதியை விரும்புறவங்க எப்படிலாம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு 2000 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு ஃப்ரேம் போட்டு கொடுத்துட்டாரு, எப்பா இதை ஃபாலோ பண்ணிக்கங்கன்ட்டு.